சங்களுடைய கூட்டமைப்பு மகாதளித்து கூட்டமைப்பு அகில இந்திய பட்டியலின துணை வகைப்படுத்தல் குழு இந்திய கனசங்க நடத்தும் இருபத்தி அஞ்சு கோரிக்கைகளில் மற்றும் சமூக அமைப்புகள் ஜனநாயக அமைப்புகள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த இருபத்தி அஞ்சு அம்ச கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் முக்கியமாக இருப்பது தமிழ்நாடு அரசு உடனடியாக கடந்த ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உச்ச வழங்கிய பட்டியலின உள்ளிட ஒதுக்கீடு அந்தந்த மாநில அரசுகளுக்கு செய்யும் அதிகாரம் உண்டு என்பதை தெலுங்கானா கர்நாடகா ஆந்திரா பஞ்சாப் ஹரியானா போன்ற மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு இன்னும் மெத்தனமாக இருப்பது வருந்தத்தக்கது மிகவும் கண்டிக்கத்தக்கது உடனடியாக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்ற வழங்கிய உள்ஒதுக்கீடு தீர்ப்பினை நடைமுறைப்படுத்துறதுக்காக அதற்காக உடனடியாக ஒரு ஆணையத்தையோ ஒரு குழுவை அமைக்க வேண்டும் இரண்டாவது மத்திய அரசு இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த துணை வகைப்படுத்துதலுக்கு ரோஹியினி ஆணையத்தினுடைய அந்த நகலை அந்த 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 பரிந்துரையை ஏற்று நடைமுறைப்படுத்துவது போன்று பட்டினின துணை வகைப்படுத்துதல் அதாவது பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து சமூகங்களுக்கும் கல்வி வேலை வாய்ப்பு சட்டமன்ற நாடாளுமன்றம் உள்ளாட்சி கூட்டுறவுகளிலே தனியிட ஒதுக்கீடு வேண்டும் வகைப்படுத்துதல் வேண்டும் என்கின்ற கோரிக்கை அத்தோடு தமிழ்நாடு அரசு கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட ஆதித்ராவிடர் என்ற சாதி பெயரில் ஆதித்ராவடர் என்ற நலத்துறையை வைத்து கொண்டு அது வந்து ஆதிதிராவிடர் ஆதிக்க துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது இதனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது லட்சம் மக்கள் சமூக பொருளாதார கல்வியில் இருக்கிறார்கள் உடனே ஆதித்ராவர் நலத்துறை பெயரை மாற்ற வேண்டும் எக்காரணத்தை முன்னிட்டும் இந்திய அரசோ தமிழ்நாடு அரசோ ஆதி திராவிடர் என்ற பொதுசாரி பெயரில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு புறக்கணிக்கப்படும் இதை மத்திய அரசோ மாநில அரசோ கவனம் செலுத்தவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் சட்டமன்ற வாரியாக அடுத்ததும் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் அடுத்தபடியாக இந்த பட்டியலின அருந்ததியர் ஐம்பது லட்சம் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் அதே போன்று சீர்வுடை பணியாளர் தேர்வாணையம் மருத்துவ தேர்வு பணியாளர் தேர்வாணையம் ஆசிரியர் தேர்வாணையத்தில் இந்த உள்ஒதுக்கீட்டை இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு கண்காணிக்குழுப்பு அமைக்க வேண்டும் அத்தோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொரு துறையிலும் ஆய்வு செய்யாமல் அந்த பதினைஞ்சி சதவீதம் பொதுப்பிரிவில் பட்டியலம் பொதுப்பிரிவில் எத்தனை அருந்தையில் புள்ளி புள்ளிவரம் கிடையாது மூன்று சதவீதம் முன்னுரிமை புள்ளிவரம் கிடையாது அதற்கு மத்திய மாநில அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்கிறது உட்பட இருபத்தஞ்சி அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம் இங்கே பல்வேறு சமூக அமைப்புகள் வந்திருக்க உங்களுக்கு வந்து பிரசனை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் இருபத்தஞ்சி என்னென்ன அமைப்புகள் என்பது நன்றி